சென்னை தியாகராயநகரில் உள்ள செ தெ நாயகம் மேல்நிலைப் பள்ளி, குண்டூர் சுப்பையா பிள்ளை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் தியாகராயநகர் தொடக்கப் பள்ளி ஆகியவை இணைந்து கொண்டாடிய திருவள்ளுவர் தின விழா செ தெ நாயகம் தியாகராயநகர் மேல்நிலைப் பள்ளியின் திறந்தவெளி அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக அமெரிக்காவைச் சேர்ந்த புகழ்பெற்ற இருதய நோய் நிபுணரும், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி இருக்கையை நிறுவுவதில் முக்கிய நபருமான மருத்துவர் விஜய் ஜானகிராமன் மற்றும் செ தெ நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவரும், அமெரிக்காவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பொறியாளருமான தெய்வமணி சிவசைலம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் மத்தியில் உரையாற்றினர். கல்விபணியின் தலைவர் மருத்துவர் கௌதம், கல்விபணியின் இணைச் செயலாளர்கள் திருமதி சுபா தெய்வநாயகம் மற்றும் திருமதி ஸ்வர்ணா பிள்ளை, செ தெ நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் மற்றும் மூன்று பள்ளிகளைச் சார்ந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் செ தெ நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாணவ, மாணவியர்களுக்கான திருக்குறள் கூறும் கல்வியின் சிறப்பு, திருக்குறள் கூறும் பெண்ணின் பெருமைகள், திருக்குறள் கூறும் தனிநபர் நல்லொழுக்கம் என்ற தலைப்புகளில் நடைபெற்ற திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டிகளில் மிக அருமையாக பேசி பரிசுகளை வென்றனர். மேலும் இந்த திருவள்ளுவர் தின விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் மாமணி விருது பெற்றவரும் அமெரிக்க வாழ் தமிழருமான மருத்துவர் விஜய் ஜானகிராமன் அவர்கள் திருக்குறள் அதிகார வரிசையை மேற்கோள் காட்டி முதலில் ஒழுக்கத்தையும் பின்னர் கல்வியின் மகத்துவத்தையும் கூறி அனைவரும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வலியுறுத்தினார். பள்ளியின் மேனாள் மாணவர் பொறியாளர் தெய்வமணி சிவசைலம் மற்றும் அவர்களின் துணைவியார் மருத்துவர் சங்கரி சிவசைலம் ஆகியோர் இணைந்து ஆறு முதல் பத்து வரை பயிலும் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் திருக்குறள் புத்தகங்களை வழங்கினர்.
இன்னாத புழல் தனி இருப்ப காய்கவர் தற்று. கற்க கற்க கற்றட கற்பபின் கற்றபின் நிற்க அதற்குத் தக. செய்யாறு செய்யும் உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
Super super super.
சாலப் பிற நன்றி பிறிது மிகம் நாகத்தின் ஆகப் பெரிது. நன்றி.
ஏ வேற.